வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம முக்கியமாக ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். முதல் விஷயமா நம்ம சொன்ன மாதிரி சீமானோட தம்பிகள் இந்த வீடியோவை பார்க்க வேண்டாம்னு சொன்ன மாதிரி இன்னொரு டைம் அதை சொல்லிக்கலாம். ஏன் அப்படின்னா ரீசன்ட் டேயில் அந்த சாற்றி துரைமுருகன் அவர் வந்து பார்த்திங்கன்னா அவரோட எக்ஸ் வலைதளத்தில் நிறைய திமுகவுக்கு ஆப்போசிட்டாக பண்ணுறேன்னு சொல்லி பிஜேபிக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிவிட்டு போஸ்ட் போட்டுக்கிட்டே இருக்கார். என்னடா அப்படின்னு உள்ளே போய் பார்த்தா நம்ம சீமானோட வழக்கில் அவர் அதை மேற்கொண்டு விசாரிக்கக்கூடாதுன்னு தடை வாங்கினார். அந்த கேஸில் சுப்ரீம் கோர்ட்டில் வாதாடின வக்கீல் வந்து லாயர் வந்து நிர்மிமேஷ் துபே. இவர் வந்து பிஜேபி ரிலேட்டடான ஒரு லாயர், ஆர்எஸ்எஸ் பின்புலம் கொண்டவர். ஸோ எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இவங்க ஃப்யூச்சரில் பிஜேபியோட சேர்ந்து தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இவங்க கட்சியை கொண்டு போய் பிஜேபியிலே சேர்த்துடலான்னு கூட தோணுது. அப்படி தான் பண்ண போகிறாங்களோ அப்படின்னு எனக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அந்த வக்கீலை பிடிக்கிறதுக்கே இவங்க கட்சியை அடகு வச்சிட்டாங்களோ அப்படின்னு கூட எனக்கு தோணுது. அதனால தான் அது வேண்டாம்னு சொல்லியிருந்தேன். ரெண்டாவது விஷயம், இன்றைக்கி கோர்ட் வந்து ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டில் மகளிர் பாதுகாப்புக்கும் மேம்பாட்டுக்கும் தனியாக ஒரு துறையை ஏன் நீங்கள் பண்ணக்கூடாது, உருவாக்கக்கூடாது அப்படின்னு தமிழ்நாடு அரசுக்கு கோர்ட் வந்து பரிந்துரை பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தளபதி தன்னோட முதல் மாநாட்டிலேயே அவர் இதை பற்றி சொல்லியிருந்தார். நம்ம மகளிர் மேம்பாட்டுக்கும் அவங்களோட பாதுகாப்புக்கும் உறுதி செய்கிறதுக்கு தனியாக ஒரு துறையை உருவாக்கி அந்த துறையில் நல்ல கரெக்டான பர்சன்ஸை அலாட் பண்ணி பெண்களோட பாதுகாப்புக்கும் அவங்களோட முன்னேற்றத்துக்கும் என்னென்ன தேவையோ அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே அந்த துறை மூலியமாக செய்யணும் அப்படிங்கிறது தான் நம்ம தளபதியோட முக்கியமான திட்டமாக இருந்தது. அதுதான் அவர் முதல் மாநாட்டிலேயே சொல்லியிருந்தார்.
நாம முக்கியமாக ரொம்ப கவனம் செலுத்த வேண்டியது பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் வயசான பெரியவங்களுக்குமான பாதுகாப்புல தான். அதை உறுதி செய்யறதுக்குன்னே அதுக்குன்னு ஒரு தனித்துறையும் இலாக்காவும் ஏற்படுத்தணும்.
ஸோ அதை வந்து இன்னைக்கு கோர்ட் வந்து தமிழ்நாடு அரசுக்கு வந்துட்டு அவங்க பரிந்துரை பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ கோர்ட் பரிந்துரை பண்ணது வந்து நம்ம தளபதி ஆல்ரெடி பிளான் பண்ண ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த இடத்துல தெரியப்படுத்திக்கிறோம். நம்ம மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.